திருப்பதி ரொம்ப சிறப்பான ஒரு கோவில் வந்து செல்வ வளத்துக்கு சொல்றாங்க. அங்க இருக்கிறது பெருமாளா, முருகரா, அம்பாளா யாரு? பாமர மக்களால நினைச்ச நேரத்துக்கு திருப்பதி போக முடியல. ஏன் திருப்பதி போனா திருப்ப வரும்? ஏன் இவ்வளவு தடங்கள் வருது திருப்பதி போக?
இந்த ரகசியம் தெரியாது, கேட்டுக்கோ சொல்றேன். குபேரனால எழுதப்பட்ட சக்கரம். இந்த சக்கரம் பெருமாளுடைய மார்புல மகாலட்சுமி பக்கத்துல இருக்குது.
திருச்செந்தூர்ல வந்து போயிட்டு பௌர்ணமி இரவு தங்கணும், இல்லைன்னா அங்க உள்ள நீர் கடல் நீர்ல குளிக்கணும்னு சொல்றாங்க. என்ன வழிமுறை தான் செய்யணும்? என்ன வழிபாடு தான் திருச்செந்தூர்ல செய்யணும்?
போவர் தவம் பண்ண இடம் தான் இப்ப நீங்க எல்லாம் கும்பிட்டு இருக்கீங்க.
சென்னையில வந்து வர டிசம்பர்ல பெரிய மழை வரப்போகுது, பாதி சென்னை அழிய போகுதுங்கிறாங்க.
மழை வரும் சிறு பகுதிகள் வந்து ஒரு சில பகுதிகள் பெரும் சேதத்திற்குள்ளாகும். உம்
எந்தெந்த இந்த ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போவே கூடாதுன்னு அப்படி ஏதாச்சும் கோவில் இருக்காமா? ஆமா, திருப்பதியில வந்து திருப்பதி போனாலே திருப்பம் வரும்னு சொல்றாங்க. திருப்பதி ரொம்ப சிறப்பான ஒரு கோவில் வந்து செல்வ வளத்துக்கு சொல்றாங்க. அங்க இருக்கிறது பெருமாளா, முருகரா, அம்பாளா யாரு?
அங்க அதுக்கு முன்னாடி இருந்தது நான் தான் காளி.
சரி
புரியுதா? காளி நான் தான் இருந்தேன். அதுக்கப்புறமா மலைக்காளியா இருந்து மலைப்பிரதேச மக்களால வழிபாடு பண்ண தெய்வம், மலை வழிபாடு குலதெய்வமா மலைக்காளியா இருந்து காப்பாத்தி அந்த ஏழு மலைக்கும் காவலா இருந்தவன் நான் தான்.
சரி.
என்னதான் காளி சுரூபமா என்னதான் வந்து மாற்றி காளி சுரூபமா இருக்கிற என்ன கைலாசத்துல இருந்து வந்து அங்க காளியா நான் தான் மலைக்காளியா இருந்தேன்.
ம் ம்
தட்சிணா காளி ரூபமா எப்படி இருக்கணும் அந்த ரூபமா காளியா இருந்தேன் என்னதான் மாற்றி பிற்காலத்துல அதை ஒவ்வொரு நிலையா வந்து சிவனா முருகனாவும் ஸ்கந்தனா மாத்தி, அப்புறம் சுவாமியா மாத்தி, அப்புறம் விஷ்ணுவா மாத்தி ராமானுஜன் பண்ணிட்டு போயிருக்கான்.
சரி
புரிகிறதா? இப்போதைக்கு அங்க இருக்கிற சக்தி ஸ்வரூபமா என் ஸ்வரூப சக்தியா இருக்கிறது விஷ்ணு தான். என் மகன் என்னுடைய அண்ணன் பெருமாள் தான்.
சரிம்மா
விஷ்ணு ஸ்வரூபமா இருக்கிறது லோக ரட்சிக்கிறது பால்கடல் சொல்லி கொண்டு இருக்கிறான். என் அண்ணன் பெருமாள் தான் அங்க இருக்கிறான். அவன் ஸ்வரூபமா இருக்கிறது நான் தான்.
சரிம்மா. திருப்பதியில கொங்கணா சித்தரோட ஜீவ சமாதி எங்கம்மா இருக்கு?
திருப்ப திருமலையில் கொங்கணசித்தர் சமாதியானது வராக சுவாமிக்கு கீழே, வராக சுவாமிக்கு கீழே அந்த பீடத்துல இருக்கிறது தான் கொங்கண சித்தருடைய சமாதி.
ம்
சில வந்து என் அண்ணன் பெருமாள் கீழே எங்க மேல இருக்கா அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அங்க கிடையாது.
ம் ம் ம்
இப்ப ரகசியம் சொல்றேன் என்ன அப்படின்னா, வராக சுவாமி கிட்ட இருக்கிற அண்ணன் வராக சுரூபமா இருக்கிற அந்த இடத்துல அங்க கீழே தான் வந்து அவன் பூஜை தவம் பண்ணி அங்கதான் இருக்கிறான். அங்கதான் ஜீவ அவனோட ஜீவ சமாதி இருக்குது. பேருமே மக்கள் எல்லாம் அங்கே வழிபாடு பண்றது உத்தமம். சகல செல்வமும் சங்கடமும் தீர்ந்து சகல சுபட்சம் நல்லபடியா வாழ்வா. ஆசி.
ஆமா, திருப்பதி போனாலே திருப்ப வரும்னு சொல்றாங்க. ஆனா நினைச்ச உடனே மக்களால போக முடியல. அதுவும் வந்து பா பாமர மக்களால நினைச்ச நேரத்துக்கு திருப்பதி போக முடியல. ஏன் திருப்பதி போனா திருப்ப வரும்? ஏன் இவ்வளவு தடங்கள் வருது திருப்பதி போக?
திருப்பதி போனா திருப்பவரம்ன்றது உண்மைதான்.
சரி.
நவ கிரகத்துக்கும் கட்டுப்பட்ட கஷேத்திரம் ஒரு கஷேத்திரத்துல ஒண்ணு திருப்பதி.
ம் சரி.
நவகிரகமும் அங்க வந்து வேலை செய்ய முடியாது. என்ன அப்படின்னா பெரிது கெடுபலன் தர முடியாது. அந்த மலை எல்லைக்கு போற வரைக்கும் அது கெடுபலன் தரலாம். அந்த மலை எல்லைக்கு போனதுக்கு அப்புறமா கெடுபலன் தர முடியாது.
ம்
கெடுபலன் பெருசா பண்ண முடியாது. நின்றுதான் ஆகணும். திருப்பி எப்பேற்பட்ட யார் இருந்தாலும் மலையிலிருந்து கீழே வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அந்த கிரகணமே வந்து செ-, செயல்பட ஆரம்பிக்கும்.
திருப்பதி மலையை சுவாமி தரிசனம் பண்ண போன மலை மேல ஏறினாலே அந்த மலைக்கு சங்கடம், அந்த மலைக்கு சக்தி உண்டு. அந்த ஏழு மலையை சுத்தி காலடி வச்சாலே அந்த நவரர் பாதிப்பானது குறையும்.
ம்.
பெருசா பாதிப்பு பண்ண முடியாது, பண்ணாது.
ம்.
இது வந்து இது வந்து சட்டம், பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. இது நான் போட்ட சட்டம், புரியுதா? அதனால அது பண்ணாது, பண்ணவும் முடியாது, புரியுதா?
சரி.
ஆனா அங்கிருந்து போட்ட திருப்பமரன்றது உண்மை. எதனாலன்னா அங்க போனாலே அங்க சொர்ணாகர்ஷண சக்கரம் ஒன்று இருக்குது, லட்சுமி சொர்ணா சக்கரம் ஒன்று இருக்குது, வசிய சக்கரம், ஜனவசிய சக்கரமும் சொன்ன சொன்னவசிய சக்கரமும் ஒன்று உண்டு, புரியுதா?
ம். ம். சரி.
அது குபேரனால ஏற்றப்பட்ட சக்கரம்.
சரி.
இந்த ரகசியம் தெரியாது, கேட்டுக்கோ சொல்றேன். குபேரனால எழுதப்பட்ட சக்கரம். இந்த சக்கரம் பெருமாளுடைய மார்புல மகாலட்சுமி பக்கத்துல இருக்குது. அந்த மகாலட்சுமி பக்கத்துல அந்த சக்கரம் வச்சுட்டு இருக்கா. அந்த சக்கரம் அந்த சுவாமி கீழே திருவடியில இருக்குது. அந்த சக்கரம் அந்த பக்கத்துல வச்சுட்டு இருக்கா.
ம்.
அந்த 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 கீழே தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு அந்த யந்திரம் கீழே. அது யாருக்குமே தெரியாது.
சரி.
அது குபேரனால எழுதப்பட்ட சக்கரம் தான் அந்த காலடி கீழே இருக்கு, சரியா?
சரி. சரி.
அதுக்கு மே அதுக்கு பக்கத்துல அதுக்கு மேலதான் என் அண்ணன் பெருமாள் இருக்கா, புரியுதா? அதுக்கு மேலதான் தாயார் மகாலட்சுமி அங்க அண்ணன் மகாலட்சுமி ஹிருதயத்துல ஹிருதய கமலத்துல இருக்கா. குபேரனால எழுதப்பட்ட சக்கரம் பெருமாளுடைய வாசம் செய்யற கருவறையில அந்த பீடத்துக்கு பக்கத்திலேயே பீடத்துக்கு பக்கத்திலேயே இருக்குது. பீடத்துக்கு பக்கம் ரொம்ப தூரம் இல்ல, அடி கால் திருவடியில கால் கட்டவரல கீழாகவே இருக்குது, புரியுதா?
சரிம்மா. இப்ப சா சரி.
ஆமா, நிறைய ரகசியம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆஹ் இதை மக்கள் தெரியும் தான் சொல்றேன், தெரியும் காலம் தான் சொல்றேன், அதான் சொல்றேன். இப்ப இந்த பேட்டி எடுக்கவே நடத்திட்டு இருப்பா, என்ன தெய்வமே வந்து பேசுதோ, பேசுற தெய்வத்தை வந்து இப்ப இப்ப வந்து மனுஷனை பேட்டி காண்றது முடிச்சு தெய்வத்தை பேட்டி காண மிஸ்டாலோ அப்படின்னு பேசிட்டு இருப்பா. ஆமா உண்மைதான். ஏன் அப்படின்னா நான் வெளிப்படணும்னு காலத்துக்காக பேசிட்டு இல்லை, எல்லா மக்களும் தெரிஞ்சு எல்லா மக்களும் சுபிட்சமா இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், கால கண்டத்துல தப்பிக்கணும் தான் வந்து பேசிட்டு இருக்கிறேன், புரியுதா? இதையும் சொல்லிட்டேன், போதுமா?
சரி.
ம் ஏன்னா பாக்குறவ தான் யோசிப்பா, இப்ப மனுஷனை விட்டு மா சாமியை விட்டுட்டு சாமிக்கே போய் பேட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டா போலயே, ரொம்ப வந்து பெருமை ரொம்ப பெருமையாக நினைச்சிட்டு இருப்பா.
சாமி.
இதை பத்தி கேலி சிந்தனை பண்ணிட்டு இருப்பா. கேலி பண்ணவங்க எல்லாருக்கும் பதில் தான் சொல்றேன், புரிகிறதா?
சரி.
ஆமா.
செல்வம் நிறைஞ்சு இருக்கிற இடம் தான் திருப்பதி. அங்க வந்து பணக்காரங்க மட்டும்தான் போகிறதுக்கு எளிமையான வழிமுறை இருக்கு. பார பாமர மக்கள் வந்து ஒவ்வொரு வாட்டி நினைச்சாலும் அங்க போக முடியல. ஏன் அவ்வளவு தடங்கள் வருது?
என் அண்ணன் யாரை கூப்பிடுறானோ அவன் மட்டும்தான் அங்க வர முடியும்.
ம்.
முயற்சி பெருமுயற்சி பண்றவனுக்கு நிச்சயமா அங்க வர முடியும், வர்றதுக்கு வழி விடுவேன், புரியுதா?
ம்.
அது அது விடுவிட விடாமல் வர முடியும். ஒரு ரொம்ப கர்மா ரொம்ப சங்கடமா இருக்கிறவோ, ரொம்ப பாவம் பண்ணவங்களுக்கோ, அவ ரொம்ப கர்மம் அதிகமாக இருக்கிற மட்டும் அவங்க சீக்கிரம் அங்க போக முடியாது.
ம்.
இது உண்மைதான். ஆனா எல்லாராலையும் முயற்சி பண்ண நிச்சயம் போக முடியும். முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா அனுகிரகம் பண்ண சொல்லுவேன், நானும் அனுகிரகம் பண்ணுவேன், புரிகிறதா?
சரிம்மா.
சந்தோஷம், காப்பேன். வேற என்ன?
ஆமா, முருகர் இப்ப எங்க திரும்பினாலும் முருகரோட யுகமா தான் இருக்கு. எங்க பார்த்தாலும் முருகர் பத்தி பேசிட்டே இருக்காங்க.
சரி.
திருச்செந்தூர்ல வந்து போயிட்டு பௌர்ணமி இரவு தங்கணும், இல்லைன்னா அங்க உள்ள நீர் கடல் நீர்ல குளிக்கணும்னு சொல்றாங்க. என்ன வழிமுறை தான் செய்யணும்? என்ன வழிபாடு தான் திருச்செந்தூர்ல செய்யணும்?
திருச்செந்தூரிலே பௌர்ணமி என்ற பண்ணா மட்டும்தான் அங்க விசேஷம்ன்றது கிடையாது.
ம்.
திருச்செந்தூர்ல ஒவ்வொரு இரவும் தங்குவது உத்தமம் தான். செவ்வாய்க்கிழமையிலேயோ சஷ்டி அன்னைக்கு வழிபாடு முருகனுக்கு வந்த நாள் திருவ செவ்வாய்க்கிழமை அப்படின்றது கிரகத்துக்குரிய நாள் சொல்லிட்டு இருக்கா.
ம். சரி.
எல்லா கிழமையும் மகன் ஸ்கந்தனுக்கு உகந்த நாள் தான்.
ம்.
புரியுது? அதனால எந்த கிழமை வேணா போகலாம். அவ அவ தோஷம் உள்ளவா, செவ்வாய் தோஷம் உள்ளவா, இல்ல சங்கடத்தை ரொம்ப சங்கடப்பட்டு இருக்குவா, எழு தொல்லை இருக்கிறவா என்ன பண்ணலாம் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கோ இல்ல சஷ்டி திதி அன்னைக்கோ போறது உத்தமம். எதி தொல்லை எதி தொல்லை இருக்கிறவ சஷ்டி அன்னைக்கு போயிட்டு கடல்ல நீராடி இந்த நாழிக்கிணறுல குளிச்சு சமாதி மூவர் சமாதி தரிசனம் பண்ணிட்டு அங்க என் மகன் ஸ்கந்தனுக்கு போயிட்டு செவ்வரளி வழிபாடு பண்ணாலே அவ சங்கடமான தீரும்.
சரிம்மா.
புரியுதா?
சரி.
ஆமா.
கந்தனோட இன்னொரு ஆலயம் பழனி. பழனியில வந்து போகரோட ஜீவ சமாதி எங்கம்மா இருக்கு?
போகர் தவம் பண்ண இடம் தான் இப்ப நீங்க எல்லாம் கும்பிட்டு இருக்கீங்க.
ம்.
போகர் ஜீவ சமாதி அந்த மலையிலேயே தான் இருக்குது, மலைக்கு பக்கத்திலேயே தான் இருக்குது.
ம்.
புரியுதா?
சரிம்மா.
அது மலையில ஒரு முக்கோண வடிவில ரெண்டு மலையும் சங்கமிக்க இடத்துல, சங்கமிக்க இடத்துல பக்கத்துல ஒரு சிறிய குகை ஒண்ணு இருக்கு. அந்த குகையில தான் போகர் சமாதி இருக்குது.
சரிம்மா.
தெரிஞ்சவா போய் பார்த்து வந்திருந்தாங்கிறா, அதுதான் போகர் சமாதி. அங்க போகர் சமாதி, அங்க பக்கத்துல அந்த போகர் சமாதி அவர் வழிபட்டு தவம் பண்ண இடம் தான் நீங்க இப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த தவத்தை சூட்சமா இன்னுமே என் மகன் போகனா, என் மகன் ஸ்கந்தனா, என் மகன் ஸ்கந்தனை போயிட்டு போக ரிஷியானவன் வழிபாடு பண்ணியிருந்தாங்க.
ம்.
என் மகன் பெரிய போகத்தை வழிபாடு பண்ணியிருந்தாங்கிறான்.
சரிம்மா.
இன்னமும் பௌர்ணமி பௌர்ணமி என்று பிரம்ம முகூர்த்த வேலையிலே எல்லா அறுபடை வீடுகளிலுமே சித்தர்களும் ஞான வழிபாடு பண்ணியிருந்தாங்கிறான். எல்லா ஒரு சில சிவாலயங்களிலும் சக்தி ஆலயிலும் ஒரு சில ஆலயங்களை இன்னும் தேவர்களும் மும்மூர்த்தியும் வழிபாடு பண்ணியிருந்தாங்கிறா. இன்னமும் தரிசனம் தரிசனம் நடந்துதான் பூஜை பண்ணியிருந்தா இருக்குது, பூஜை நடந்துதான் இருக்குது.
சரிம்மா.
பிரம்மனுடைய பிரம்மனுடைய ஸ்தலம் இருக்குது இன்னமும் லோகத்துல. பிரம்மன் வழிபாடு பண்ண ஸ்தலம் இருக்குது இன்னுமே, பண்ண ஸ்தலம் இருக்குது இன்னும் பண்ணியிருந்தாங்கிறான் வந்து பூலோகத்துல.
ம்.
புரியுதா? ஆமா, பூலோகத்துல நானும் வந்து சுவாமிக்கு இன்னும் பூஜை பண்ணியிருந்தாங்கிறேன். என் சுவாமிக்கு வந்து நானும் பூஜை பண்ண ஸ்தலமும் இன்னும் இருக்குது இப்போ உலகத்துல. வந்து பண்ணியிருந்தாங்கிறேன், வந்து போல வந்து போயிருந்தாங்க, கைலாசத்துல வந்து போயிருந்தாங்கிறேன்.
சரிம்மா.
சரியா? ஆமா.
இந்த கலியுகத்துல நிறைய இயற்கை சீற்றங்கள் ஏற்படுது. இப்போ இந்த வயநாடுல கூட இவ்ளோ மக்களோட உயிர் போச்சு. என்ன பாவம் பண்ணிட்டோம் இந்த பூமியில இருக்கக்கூடிய மக்கள்?
குறிப்பிட்ட மக்களை மட்டும் நீ கேட்கறிய மகா. இப்ப வேற இடத்துல இந்த உலகத்துல போராட அழிச்சு பண்ணிட்டு இருக்கு, போராட அழிவு நடந்துட்டு இருக்கு இல்லையா? போராட அழிவு பண்ணிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, எல்லாருமே தாமா,
அவ மக்கள் எல்லாம் மக்கள் இல்லையா? ஆஹ் நீ குறிப்பிட்ட இந்த மக்களை மட்டும் கேட்கறியா? அவ என் மக்கள் இல்லையா?
எல்லாருமே உங்க மக்கள் தான்.
எல்லா மக்கள் தான் இல்லையா? இதுக்கு வேற எதுவும் இல்லை. கலிபுருஷனுடைய காலம், கலிபுருஷனோட காலம், கலிகாலம் வந்து ஒவ்வொரு கணக்கு பிரகாரம் இறப்பும் பிறப்பும் இருப்பதை இருக்கதான் செய்யும். இறப்பு அதிகமா இருக்கதான் செய்யும். ஏன் ஆனா கலிகாலம் முடிகிறப்போ கலிகாலம் முடிய கலிகாலம் தொடங்கி நடந்து போயின்னு இருக்கு.
ம்.
இன்னும் வந்து இன்னும் அரைவாசி தூரத்துக்கு மேல இருந்து அரைவாசி ஆண்டுக்கு மேல அரைகால் இன்னும் கால்வாசி தான் போயிருக்குது. இன்னும் அரைவாசி ஆண்டுக்கு மேல இன்னும் இருக்குது.
சரி.
புரியுதா? பாதி பாகத்துக்கு மேல இன்னும் கலி ஆண்டு முடியல. இப்பதான் கலியோடைய தாண்டவம் கோரமா ஆரம்பிச்சிருக்குது. இப்பதான் தொடக்கம், அந்த தொடக்க நிலையில தான் கலிபுருஷன் கலிபுருஷன் ஆரம்பிச்சிருக்கிறான். இன்னும் சில சங்கடங்களும் இன்னும் எரிவலை வெடிக்கிறதும் ஜலத்தால கண்டமும் நீரால கண்டமும் ஜலந்த நீர் தான் நீரால கண்டமும் நெருப்பால கண்டமும் ஏற்படும், அக்னியால கண்டமும் ஏற்படும். இது விமான விபத்தாக இருக்கும். இது சில போர் நாட்டுக்குள்ள போராகவும் மூலம் இதனால வந்து குண்டு மழை பொழிஞ்சு சில நாடுகளையும் இருந்த இடம் தெரியாம போகும். அதுக்கு காலம் உண்டு, எல்லாம் பார்ப்பீங்க.
புரியுதா?
சரி சரி.
ஆமா, அதை கண்டு கண்டுதான் ஆகணும். அது பெருசா பாதிப்புறாம மக்களை காப்பேன். இந்த வழிபாடு எல்லாம் பண்றப்போ அவ குலதெய்வத்தையும் பித்ரு தெய்வ பித்ரு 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 வழிபாடு பண்றப்ப என்ன ஆகும்னா அவ அவளக்கூடிய கர்மத்தை பார்த்து குறைச்சி தங்கட ஆபத்து இல்லாம கண்டம் இல்லாம காப்பேன். காத்து வர்றது காப்பேன்றது விதி காப்பேன், சட்டமா தான் காப்பேன்.
சரிம்மா. சரிம்மா. சென்னையில வந்து வர டிசம்பர்ல பெரிய மழை வரப்போகுது, பாதி சென்னை அழிய போகுதுங்கிறாங்க.
மழை வருமே தவிர சென்னை வந்து சென்னை மாநகரம் பெரிதா அழிவதற்கெல்லாம் உள்ளாகாது.
சரி.
மழை வரும் சிறு பகுதிகள் வந்து ஒரு சில பகுதிகள் பெரும் சேதத்திற்குள்ளாகும்.
சரி.
புரிகிறதா? முண்ட கன்னியம்மன் அவன் ஒருத்தர் இருக்கிறாங்க, முண்டக கன்னியம்மா அப்படின்னு தெரியுமா?
ம். ஆமாங்க.
ஆமா, அங்க ஆற்று பெயர் கொண்ட பகவதியா ஒரு ரூபத்துல நான் ஒரு அம்மனா இருக்கேன்.
ம்.
அந்த இடத்துல வரைக்கும் எல்லை வரைக்கும் தண்ணி வரும்.
சரி.
அதுக்கு மேல தண்ணி பெருசா போகாது.
சரி.
அங்க தாண்டி போனாலும் பாதிப்பு வராது.
சரிம்மா.
என் எல்லைக்குள்ளதான் நின்னுதான் அடக்கி வைப்பேன். அதுவும் இந்த பெருசு பெருசா இப்போதைக்கு எதுவும் பாதிப்பு கிடையாது. ஆஹ் பெருசா இருந்து வர காலம் உண்டு.
சரிம்மா.
புரியுதா? அதுக்கு இன்னும் அதுக்கு இன்னும் தோராயமா சொல்லணும் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தஞ்சு ஆண்டு வரைக்கும் இருக்கு சென்னை. நீ சொல்ற மாதிரி பெரும்பகுதி கடலா, பெரும்பகுதி கால்வாசி பகுதி சென்னை உள்ள போறதுக்கு காலம் அப்பதான் வரும்.
ம். சரிம்மா.
இப்போதைக்கு வந்து முழுசா அழியெல்லாம் வாய்ப்பு இல்லை. சிறு சிறு பகுதி வந்து பாதிப்பு ஏற்படும். பெரும் சில இடத்துல பெரிய பாதிப்பும் வந்து இடம்லாம் வந்து பெரிய பெரிய மாளிகைகளும் கட்டடங்களும் கூட மறைந்து போக வாய்ப்புண்டு. ஆனா அதனால பெருச அளவுக்கு உயிர் சேதம் வராம காப்பேன், காத்தரேன்.
சரிம்மா. சரிம்மா. இந்த கலியுகத்துல நீங்களும் ஐயனும் பூமிக்கு வரதா சொன்னீங்கல்லம்மா, எந்த கோவில்ல நீங்க வந்து பூஜை பண்றீங்க தெரிஞ்சுக்க முடியுமா?
நான் சுவாமிக்கு பூஜை பண்ற ஆலயமா?
இங்க பூலோகத்துல நீங்க வருகை தரீங்கன்னு சொல்றீங்கல்லம்மா.
அது எப்படி நான் சொல்லுவேன்? நான் இருக்கும் கஷேத்திரமான பஞ்சபூத கஷேத்திரம் எல்லாமே நான் வந்து பண்றேன். பஞ்சபூத கஷேத்திரம் எல்லாத்துலயுமே ஒரு கால பூஜை நான் வந்து பண்றேன் சுவாமி. இன்னும் பண்ணிதான் ஆகிறேன்.
சரிம்மா.
புரிகிறதா? ஆமா, பஞ்சபூத கஷேத்திரம் தவிர்த்து பல கஷேத்திரம் உண்டு.
ம்.
அதை சொல்ல இப்போதைக்கு அவகாசம் கிடையாது, அனுமதியும் கிடையாது. அந்த பஞ்சபூத கஷேத்திரம் மட்டும் சொல்லி குறிப்பிட சொல்லிட்டேன்.
சரிம்மா.
புரியுதா? ம்.
எந்தெந்த எது இந்த ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போவே கூடாதுன்னு அப்படி ஏதாச்சும் கோவில் இருக்காமா?
பெத்த தாயோ பெத்த தாயை வந்து பிள்ளை வந்து பெத்த தாயை முகத்தையே பார்க்கக்கூடாது, பெத்த தாயை வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது உத்தமமா?
இல்ல.
எந்த தெய்வமாவது வந்து போய் பெத்த பிள்ளைய வந்து தண்டிக்குமா? பெத்த பிள்ளை உயிர் எடுக்குமா?
கிடையாது. கிடையாது.
அப்படித்தான் நீ கேட்ட கேள்வி.
ம். சரி.
புரிகிறதா? எந்த ஒரு ராசிக்காரங்க, எல்லா ராசிக்காரங்களும் எல்லா மக்களும் ஒண்ணுதான். எனக்கு எல்லா ராசிக்காரும் கிரகத்துக்கு உட்பட்டுதான் இருக்கணும். எல்லா ஜீவராசிகளும் கிரகத்துக்கு உட்பட்டுதான் இருக்கணும். எல்லா மனுஷனும் கிரகத்துக்கு உட்பட்டுதான் இருக்கணும். கிரகத்துக்கு பூர்வத்தை அவதாரம் பண்ணாலே பிறந்த கர்ப்பத்துல கிரகத்துக்கு உட்பட்டுதான் இருக்கணும். புரியுதா?
சரி.
அப்படி வச்சு எல்லா கிரகத்துக்குள்ள ஆட்பட்டு தான் இருக்கணும். கிரகப்பாக தான் நடக்கும். கிரகப்பாக தான் கர்ம சட்டப்பாக தான் கிரகம் நினைவேலை செய்யுது. கிரகம் அவ கர்ம பண்ணாதான் அதுக்கு தான் பலனை தருது.
சரி.
நான் கொடுத்த வேலை தான் செய்யுது. அப்படித்தானே?
ஆமா.
ஆமா. அப்புறம் என்ன, எப்படி ஒரு ஆலயத்துக்கு போனா கெட்ட பலன் வரணும்னா அதெல்லாம் வந்து நம்ம அதெல்லாம் நம்ப தகுந்த வாக்கியம் கிடையாது, கூற்று கிடையாது.
கிடையாது. சரி. சரிம்மா.
அதை நம்பி மக்கள் யாரும் சங்கடப்பட வேண்டாம். அப்படி இந்த தெய்வம் பண்ணாது, பண்ணவும் கிடையாது, பண்ணவும் மாட்டோம்.
இந்த பூலோகத்துல அவங்க வாழ்க்கையை வாழணும்னா கொஞ்சமாவது பண வரவு தேவைப்படும். அந்த பண வரவை தக்க வைக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு நீங்க வழிமுறை சொல்ல முடியுமா?
பல மக்கள் பலமுறை சொல்லியிருக்காங்க, எத்தனை சொல்லியிருக்காங்க, நான் என்ன சொல்றது புதுசா?
உங்ககிட்ட இருந்து கேட்கலாம்.
சரி, என் பராசக்தி என்கிட்ட இருந்து கேட்கணும்னு ஒரு சந்தேகம். அது வந்து நம்மளும் செய்யலாமே, மத்த சொல்றதை விட பராசக்தி சொன்னா நல்லா இருக்கும் தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். சரி சொல்றேன். மாலை ஆறு மணிக்கு மேல
ம்.
ஆ சம்பந்தப்பட்ட பொருள் ஆத்துல இருந்து வெளியே போகாம இருக்கணும். ஆ சம்பந்தப்பட்ட பொருள்ல பசு நெய்யோ தயிரோ பாலோ வெளிவாகத்துல கடன் கடன் தராம இருக்கணும்.
ம். சரி.
இது அவசர காலத்துல மட்டும் விதிவிலக்கு. ஒருத்தன் பசின்னு வரா, அவனுக்கு தயிர் சாதம் அவசரம் எதுவும் இல்லை, தயிர் சாதம் தான் போட்டு தரணும், தயிர் சாதம் சாப்பாடு தரலாம், அன்னம் விடணும், அது உத்தமம். இதை தவிர்த்து விளக்கு வச்சதுக்கு அப்புறம் ஆறு மணி அஞ்சு திருவிளக்கு ஏற்றதுக்கு அப்புறம் ஆத்துல பொருள் தர்றதோ இந்த மாதிரி ஆ சம்பந்தப்பட்ட திருமகள் சம்பந்தப்பட்ட பொருள் தர்றது தவிர்க்கப்பட வேண்டும்.
சரிம்மா.
அதே மாதிரி சாயங்கால நேரத்துல அவசொல் பேசுறதோ அழுகை குரலோ அலங்கோலமான ஆடையை கிழிந்த ஆடையில் இருப்பதோ கூடாது.
ம். சரி.
புரிகிறதா? இரண்டாவது. மூன்றாவது, அவன் குலதெய்வத்துக்கு பூஜையும் பித்ரு வழிபாடும் தவறாமல் பண்ணிட்டு வரணும். இது பண்ணாலே செல்வம் முடக்கு இல்லாமல் இருக்கும்.
சரிம்மா.
புரிகிறதா?
சரி.
இன்னொரு தனிப்பட்ட விசேஷமான வழிபாடு என்னவென்றால், ஒவ்வொரு வெள்ளி ஒவ்வொரு சுக்கிர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் கால பிரம்ம முகூர்த்த வேலை. அது தவறுனா சாயந்தரம் சுக்கிரவார சுக்கிரவாரம் வரப்போ திருமகளுக்கு திருமகளுக்கான அஷ்டோத்திர நாமாவளி படிச்சோ இந்த திருமகளுக்குரிய பீஜாட்சரம் படிச்சோ வழிபாடு பண்ணா அப்படின்னா அவளுக்கு செல்வம் சேரும்.
சரி.
இந்த மந்திரத்தை அவ எழுதி குடிச்சு வச்சுக்கலாம், குடிச்சு வச்சுக்கலாம்.
சரி.
ஓம் ஸ்ரீம் சொர்ணலட்சுமியை ராஜலட்சுமியை மகாலட்சுமியை அஷ்டலட்சுமியை வசி வசி க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் சௌம் க்ளீம் விஷ்ணு ரூபிண்யை விஷ்ணு ரூபிண்யை மகா விஷ்ணு ரூபிண்யை விஷ்ணு பிரியாயை கேசவ பிரியாயை மகாலட்சுமியை மகாலட்சுமி சிம்ம மகாலட்சுமியை சிம்மவாகினியை ஸ்வாஹா. இந்த மந்திரத்துல இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்றது வந்தா சொல்லிட்டு வந்தாதான் நிச்சயமா மாற்றம் தெரியும். இது பராசக்தி யான் கொடுத்த மந்திர சுட சுவடியில பார்த்து தான் சொல்லியிருக்கோம். சுவடியில இருந்த சொல்ல நான் சொல்லியிருக்கிறேன்.
சரிம்மா.
அதாவது நானும் சுவடி நான் என்ன சுவடியில இருந்து தான் சொல்றேன், புரியுதா?
சரி.
ஆமா, சித்திரைய சுவடியில நான் சொல்றது சுவடி தான்.
சரி.
இப்ப நான் சொல்ற பாட்டு நான் சொன்ன சுவடியில இருந்தா எயிட்ல இருந்து நான் தான் சொல்லியிருக்கேன், நான் தான் பேசுறேன், அதுல இருந்து நான் சொல்லியிருக்கிறேன், புரியுதா?
சரி.
யாம் யாம் பராசக்தி யாம் சொன்ன கூற்று இது. இந்த மந்திரத்தை இந்த மந்திரத்தை சும்மா தப்பிச்சுட்டு வந்தா சொல்லாம தவறாம சொல்லிட்டு வந்தான்னா நிச்சயமாக பொருள் வளம் சேரும்.
சரி.
அதை நைவேத்தியமா வந்து பாலோ இல்லது பால் பானகம் வைத்து படையல் போடுறது மினிமம் குறைந்த அதாவது குறைந்தபட்சம் பால் பானை வைத்து படையல் போடலாம். அதை தவிர்த்து இல்லைன்னா சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்றது உத்தமம்.
சரி.
புரியுதா?
சரி.
ஆமா, இல்லைன்னா தயிர் தயிர் அண்டம் சக்கரை சக்கரை பொங்கலோ தயிர் அண்டமோ இல்ல பால் பானம் வச்சு படையல் போடுறது உத்தமம். சுக்கிரவாரையில வெள்ளிக்கிழமை காலையில வெள்ளிக்கிழமையிலையோ இல்ல வெள்ளிக்கிழமையில பிரம்மமுகூர்த்தத்துல பண்றது மூலியமா பெரும் செல்வம் வந்து சேரும் என்பது விதி.
சரிம்மா.
சுபம். வேற என்ன ஐயம்?
அவ்வளோ முடிந்தது.
புரிந்ததா கேள்வி? வேற எந்த கேள்வியும் இல்லையா? சந்தோஷம். சுபம். பராசக்தி ஆசி வாழையா சந்தோஷம் காப்பி. சுபம்.